நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, பயனுள்ள செய்தியை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்து கொள்ளுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க, இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்க்கலாம். நண்பர்களே, pan card நம்ம எல்லாரும் வச்சுருந்துருப்போம். இதில் வந்து பார்த்தோன்னா மத்திய அரசு சில அப்டேட் செய்து pan 2.0 அப்படின்ற ஒரு கார்டு வந்து வெளியிட போகுது. இது வந்து டிஜிட்டல் இந்தியான்ற ஒரு திட்டத்தின் மூலம் இந்த கார்டு வந்து நமக்கு தரப்போகிறாங்க. குறிப்பாக இந்த கார்டில் என்னென்ன அம்சம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நண்பர்களே, முன்னாடி பழைய கார்டெலாம் வந்து பார்த்தோன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்பர்ஸு ஒரு 10 டிஜிட்டலில் வந்து பார்த்தோன்னா நம்பர்ஸ் இருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்பர்ஸ் இல்லாமல் வெறும் QR கோடு அப்படின்ற ஒரு புதிய ஸ்கேனிங் வசதி கொண்ட QR கோடு அமைக்கப்பட்டு இந்த கார்டு வந்து மத்திய அரசால் நமக்கு வழங்கப் போகிறது. நண்பர்களே, இதால் வந்து பழைய கார்டு செல்லுமா செல்லாதா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படும். நிச்சயம் பழைய கார்டு வந்து செல்லும் அப்படின்ற மாதிரி அரசாங்கம், அதாவது இந்திய அரசு சொல்லியிருக்கு. அதால் வந்து நீங்கள் பயம் கொள்ள வேண்டாம். அதேமாதிரி இந்த கார்டு எப்படி அப்ளை பண்ணுறது, யாருக்கிட்ட அப்ளை பண்ணுறது, ஃப்ரீயா இல்லை அது கட்டணமா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சந்தேகம் வரும். நண்பர்களே, முழுக்க முழுக்க இது வந்து ஃப்ரீ தான், சரிங்களா? ஆல்ரெடி நீங்கள் கார்டு வச்சிட்ருக்கீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அப்டேட் ஆகி நீங்கள் இலவசமாக பெற்றுக்கொள்ள நம்ம கவர்மெண்ட் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வந்து வெளியாகியுள்ளது. எனவே இந்த pan 2.0 என்ற கார்டு வெகு விரைவில் வந்து நமக்கு எல்லார் கையிலும் கிடைக்க போகுது. நண்பர்களே, தவறாமல் இந்த கார்டை வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இதே போல் ஒரு பயனுள்ள தகவலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.